அது அண்ணா எத்தனை அண்ணாவும் இருக்கலாம் கோடிக்கணக்கான அண்ணா இருக்காங்க நிறைய பேர் இப்ப நீங்க அதுவும் எங்களை எங்க கட்சியில என்ன எங்களுக்கு எங்கள் தலைவர் இருக்கார் பாருங்க எங்க தலைவர் வந்து எல்லாருமே தம்பின்னு சொல்லுவாங்க வயசுல சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி தம்பின்னு சொல்லுவாங்க எங்க இதில் வந்து வயசுல விட பெரியவங்களும் என்னை அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க பஞ்சாப்லாம் எண்பத்தஞ்சு வயசு எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசு பெரியவங்க எல்லாம் சீமானான்னு தான் கூடுவாங்க சீக்கியர்கள் எல்லாம் சீமானா சீமானான்னு அது ஒரு அன்பின் மிகுதியால வர்ற சொல் அதுக்கு வயசோ இதோ இதெல்லாம் கிடையாது அது அது இதயத்தின் அடித்தளத்திலிருந்து அன்பின் மிகுதியில வரக்கூடிய சொல் எல்லாரும் சொல்லுங்க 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 எங்க சொல்லுங்க அப்பா அப்படின்லாம் சொல்றது இல்லை ஜெயலலிதா அவர்களே அம்மான்னு இருந்தால் நம்ம நம்ம குலத்துல நம்ம பரம்பரையில் பெண்களை சின்ன இருந்தா தங்கச்சியா தாயே அம்மா அப்பன்னு கூப்பிடுற பழக்கம் அவங்க வரும்போது அவங்கள உடனே யாரும் அம்மான்னு கூப்பிடல செல்வின்னு தான் அழைச்சாங்க ஒரு காலகட்டத்தில் அவங்க வயதாக வயதாக அவங்க பெரியவங்களாக எல்லாரும் அம்மானும் பாசத்தில் கூப்பிடுறது அது அது ஆகிடுச்சி இப்போ அதை போய் அதே மாதிரி சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடு தாத்தானு கூப்பிடுல்ல சொல்லிட்டு இருக்க வேண்டியது அன்பில் அன்பின் மிகுதியில் யாரையும் கூப்பிடலாம் இப்போ எனக்கு வந்து என்ன நான் நிறைய பேர் அப்பான்னு தான் கூப்பிடுவேன் சீமானுக்கு எத்தனை அப்பா தான் அறிவை புகட்டிய ஒவ்வொருவனும் எனக்கு ஞானத்தை கற்பித்த ஒவ்வொருவனும் எனக்கு அப்பாதான் எந்த எனக்கு கற்பிக்கிற ஒவ்வொருத்தரும் இவொருத்தர் இருந்து ஒன்றை கற்றுக்கொள்ளம்னா அப்பா தான் இல்லை ஆசிரியன் தான் வழிகாட்டி தான் அதனால அதை போய் இப்போ முருகன் வந்து என்னை பெற்றவரா அப்பா முருகா ஞான வண்டிதாங்கிறார் சிவனே அப்பனேங்கிறான் அது அதெல்லாம் வந்து அது எப்படி எடுத்துக்கிறது பாசத்துல ஒரு பக்தியினுடைய ஈடுபாட்டின் மிகுதியில் வருகிற சொல் அதை போய் சொல்லிட்டு இருக்க வேண்டியது